வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல் தொகுப்பு உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் ஏஐ வடிவம் தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறமளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு ஏஐ தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம் இந்த வீடியோவில் கல்வி என்ற அறவார்த்தை விவரிக்கப்பட்டுள்ளது கல்வி அறிவை கொடுக்கும் பண்பை வளர்க்கும் அன்பை கூட்டும் கல்வி அறிவை கொடுக்கும் பண்பை வளர்க்கும் அன்பை கூட்டும் கல்வி கற்பதினால் அறிவு வளரும் ஒரு விஷயத்தை பல கோணங்களில் சிந்திக்கும் ஆற்றம் பெருகும் கல்வி கற்க கற்க பண்பு வளரும் கல்வி ஒழுக்கத்துடன் வாழ வேண்டிய பண்பை கற்று கொடுக்கும் நாம் கற்கின்ற கல்வி நமக்குள் அன்பை பெருக்கி அன்பை கொடுக்கும் ஆற்றலை பெற்று தரும் அறம் வளர்ப்பும் வாயிலாக இந்த அறத்தை கட்சி கொடுத்தவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி